ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் இப்போ எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம ஸ்லிம் சிவகாசியோட ஓப்பனிங் வீடியோஸ் தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்லர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்லர்ஸை வந்து நம்ம எந்த மாதிரிலாம் செட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வீடியோஸ் தான் இது. ஸோ ஸ்லிம் சிவகாசிக்காக நம்ம எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் காட்ட போகிறோம். ஸோ இப்போ உள்ளே போனவுடனே இருட்டாக இருக்கும், பயந்துடாதீங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸாக இங்கே இருக்க மிஷின்ஸ் எல்லாம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற மிஷின் வந்து பார்த்திங்கன்னா பிசிஏ மிஷின். இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்க ஃபேட், மசில்ஸ், அடுத்து எலும்பு, அதுக்கப்புறம் தண்ணி, அப்புறம் வந்து கொலஸ்ட்ரால், அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்பு, நல்ல கொழுப்பு, இது எல்லாத்தையுமே வந்து நமக்கு மானிட்டர் பண்ணி காட்டும். ஸோ இதற்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து ஃபேஷியல் பெட்டு தான், சரிங்களா? இந்த ஃபேஷியல் பெட்டு வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஷியலும் பண்ண முடியும். ஸோ நம்ம ஃபேட்டுக்கான ட்ரீட்மெண்ட்டும் இதில் தான் கொடுக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீராவி குளியல் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிற ஸ்டீம் பெட்டு. இது வந்து ஸ்டீம் பெட்டு. ஸோ இந்த பெட் யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம ஒரு கஸ்டமரோட உடம்ப ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆவி பிடிக்க வைக்கிறோம். ஸோ அதுக்கடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வயர் வயராக தெரியுது இல்லைங்களா, இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடிக்கு மசாஜ் கொடுக்கறது. ஸோ இது வந்து டம்மி, நம்மளோட ஆர்ம்ஸ், அதுக்கடுத்து தைஸ், எல்லா பகுதிகளுக்கும் இது வந்து மசாஜ் கொடுக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபோர் கோம்ப் ஹேண்டில். பார்த்துக்கோங்க, இது ஒரு ஹேண்டில், இது ஒரு ஹேண்டில், அடுத்து இது ஒரு ஹேண்டில், நாலு ஹேண்டில் இருக்கும், தெரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள ஃபேட்டை கூல் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணுது. அப்புறம் மசாஜு ப்ளஸ் ஆயில் ஆயுர்வேத முறையில் நமக்கு வெளியேற்றுது. இதுக்கடுத்து இந்த மிஷினில் இன்னொன்று என்ன ஆட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா லிப்போலேஷர் அப்படிங்கிற இந்த இது சேர்ந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து லேசர் முறையில் நம்ம பாடியில் செயல்பட்டு அடுத்து குறைஞ்ச ஃபேட்டை திரும்ப கூட விடாமல் பார்த்துக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாடி மசாஜுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஒன் செகண்ட் இங்கே பார்த்துக்கோங்க. பாடி மசாஜுக்கு யூஸ் பண்ணுறது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹைட்ரா ஃபேஷியலில் சின்னதாக பார்த்துருப்போம். ஸோ இது பெரிய மிஷின் அப்படிங்கிறதுனால எல்லாமே பெருசாக இருக்குது. இப்போ நான் நீட்டி காட்டுறது நம்மளுடைய தா அதாவது நாடின்னு சொல்கிறத ரெட்டை நாடியை வந்து ஒற்றை நாடியாக குறைக்க பயன்படுகிறது. ஸோ இந்த ஒரு மிஷினில் இவ்வளவு ஃபுல் எஃபெக்ட் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது ஏ பிராண்டு. ஸோ இந்த ஏ பிராண்ட் வச்சு தான் நம்ம மிஷின்ஸை வந்து இப்படி கவர் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஹெட் மசாஜ். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹெட் மசாஜ். உங்களுக்கு வியூவாக காட்டணுங்கிறதுக்காக ஃபேஷியல் பெட் மேலே வச்சுருக்கோம். அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஜி டென் அப்படின்னு சொல்கிற ஒரு மிஷின். இதில் ஜி ஃபைவ்னு போட்டிருக்கோம். பட் இது வந்து ஜி டென் வகையை சார்ந்தது. இது வந்து ட்ராலியோடையே இருக்கும். நீங்கள் எங்கே எந்த இடத்துக்கு வேணுமோ இதை வந்து மூவ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள கோம்ப் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வியூ இவ்வளோ பெருசாக இருக்குங்க. இது வந்து தொடைப்பகுதிகள் மசாஜ் பண்ணி அதை குறைக்கிறதுக்கு பயன்படுது. உடலில் எந்த பாகத்தை வேணாலும் இதை வச்சு மசாஜ் பண்ணலாம். ஸோ மசாஜ் பண்ணி இது பண்ணுறது தான். ஸோ கைட்டு பண்ணுறதை காட்டிலும் இது ஒரு வைப்ரேட் முறையில் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்ததாக இங்கே பார்க்குறது இதுவும் ஒரு பாடி மசாஜர் தான். அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொன்று அயன் பாக்ஸ் மாதிரி வச்சுருப்போம். இது வந்து ஜி ஃபைவ். இதுவும் தொடை இதையெல்லாம் மசாஜ் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். ஸோ நம்ம ஸ்லிம் சிவகாசியில் மற்ற வெயிட் லாஸ் செக்ஷன்ஸில் இருக்கிற